வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக பிரின்சி. செங்குன்றம் பகுதியில் சாலையில் சுற்றித்திருந்த மூதாட்டிக்கு ஆதரவு கரம் நீட்டிய கவுன்சிலர். மூதாட்டியை மீட்டு முதியோர் காப்பகத்தில் ஒப்படைப்பு. பொதுமக்கள் பாராட்டு. சென்னை செங்குன்றம் காமராஜர் நகர் பகுதியில் கொட்டும் மழையில் சாலையோரம் வயதான மூதாட்டி ஒருவர் குளிரில் நடுங்கியபடி அமர்ந்திருந்தார். இதை கண்ட அப்பகுதி மக்கள் கவுன்சிலர் கார்த்திக் கோட்டீஸ்வரனிடம் தகவல் தெரிவித்தனர். உடனே அங்கு சென்று மூதாட்டியை மீட்டு செங்குன்றம் காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதன் பேரில் மூதாட்டியிடம் போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் மூதாட்டியின் பெயர் ராஜேஸ்வரி என்பதும் அவர் பொன்னேரி ஆண்டவர் குப்பம் பகுதியை சேர்ந்தவர் என்பதும் கணவரை இழந்த இவர் தனது மகனுடன் வசித்து வந்ததாகவும் மகன் வீட்டை விட்டு வெளியே அனுப்பிவிட்டதாகவும் விசாரணையில் தெரியவந்தது. காவாங்கரையில் உள்ள தனியார் முதியோர் காப்பகத்தில் மூதாட்டியை காவல்துறையினர் கொண்டு சேர்த்தனர். முன்னதாக மூதாட்டிக்கு தேவையான பாய், தலையணை, போர்வை, நைட்டி போன்ற உடைமைகளை மக்கள் சேவகர் கார்த்திக் கோட்டீஸ்வரன் தனது சொந்த செலவில் வாங்கி கொடுத்து மூதாட்டி முதியோர் இல்லத்தில் சேர்த்து நிகழ்வை அப்பகுதி மக்கள் வெகுவாக பாராட்டினர்.
என்னன்னு கேட்டேன். ராஜேஸ்வரி. எந்த ஊரு? பொன்னேரி ஆண்டார் குப்பம். எத்தனை பசங்க உங்களுக்கு?
ஒரே பையன்.
ஒரே பையன். என்ன பண்றாங்க?
அது வேலை.
ஆ?
கும்மிடிப்பூண்டி.
கும்மிடிப்பூண்டி வேலை செய்யறாங்களா? அவங்க ஏன் உங்களை விட்டுட்டாங்களா வேணான்ட்டு?
வேணான்னு விட்டானா, நான் பார்க்க மாட்டேன்.
ஆ, பார்க்க மாட்டேன் வேணான்னு விட்டாங்களா? சரி வாங்க, உங்களை இதுல சேர்த்துறேன். வாங்க, வண்டியில ஏறுங்க. உங்க பொருள்லாம் எடுத்துட்டு வண்டியில ஏறுங்க, சேர்த்து விட்டுறேன். சரியா? டெய்லி சாப்பாடு, உங்களுக்கு துணி எல்லாம் இருக்கா? சரி வாங்க, வாங்கி தரேன் வாங்க. ஆ?
ஆனா அந்த தேவையில்லாதெல்லாம் தூக்கி
தேவையில்லாதெல்லாம் விட்டுருங்க, இங்கே போட்டுட்டுங்க. தட்டெல்லாம் வேணாம், விட்டுருங்க, இங்கேயே வச்சிருங்க. உங்களுக்கு இது தேவையானது மட்டும் எடுத்துங்க, இல்லைன்னா அதையும் வாங்கி தரேன் நான். சரி வாங்க. ஆ?
ஈ முக்கியது பாருங்களா?
ம். எத்தனை நாளா இங்க இருக்கீங்க? ஒரு வாரமா இங்கே இருக்கீங்களா? என்கிட்ட இன்னைக்கு தான், நேத்து தான் சொன்னாங்க.
யாரும் பார்க்கல நான்.
சரி சரி, வாங்க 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 வாங்க.
தேவையில்லாதெல்லாம் விட்டுருங்க.